குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ராகு கேது 2025ஆம் ஆண்டிற்கான பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு மீனராசி லக்னக்காரங்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். மீனராசி நேயர்களுக்கு ராகு கடந்த 1.5 வருஷமா, அதாவது நவம்பர் மாதம் 2023வது வருஷத்துல இருந்து இப்போ மே மாதம் 2025வது வருஷம் வரைக்குமே உங்களுக்கு 1ஆம் வீடான மீனத்திலேயே, அதாவது உங்கள் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இந்த மே மாதத்துக்கு பிறகு 1ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீடான கும்பத்துக்கு போறார் ராகு. அதே போல கேதுவானவர் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் வீடான கன்னியில சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இந்த மே மாதம் அவர் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியை 6ஆம் வீட்டுக்கு போறாரு. 12, 6ன்றது பாவகிரகங்கள் இருக்கிறதுக்கு நல்ல இடம். காரணம், 12ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு வேற்று மொழி, வேற்று மதம், அந்நிய நபர்கள், அந்நிய மதம் அல்லது ஜாதியை சார்ந்தவர்கள், ஃபாரினர்ஸ், அந்த மாதிரி ஆட்கள் மூலமாக நன்மையும், ஃபாரின் லேண்டு, வேற ஸ்டேட்டு, வேற பாஷை பேசுகிற ஊர், அந்த மாதிரி இடங்கள்ல வேலை வாய்ப்புகளையும் அங்கிருந்து ஏதாவது நல்ல செய்திகளையும் உங்களுக்கு கொடுக்குறாரு. 6ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு வந்த உங்களை அந்த கடன் தொல்லைகளிலிருந்து கிளியர் அவுட் பண்ணிடுறாரு. எதிரிகளால், அதாவது எதிரின்னா யாரு, காம்படிஷனோ, நமக்கு நிம்மதி இல்லாமல் பண்றவங்களோ, நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்துறவங்களோ, அப்படி யார் இருந்தாலும் அவர்களால் ஏற்பட்ட கஷ்டங்களை, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு. அல்லது எதிரிகள் நண்பர்களாக மாறலாம். அதே மாதிரி தடைகள் நீங்கும். வேலை தடை, திருமண தடை, முக்கியமான காரியங்கள் முடிக்க தடையா இருந்து அதெல்லாம் விலகும். இது போக நோய் தொல்லைகளால் கஷ்டப்பட்ட மீனராசி லக்னக்காரங்களுக்கு இப்ப நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உடம்பு நல்ல ஆரோக்கியத்துக்கு வரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் சார்ட் அவுட் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு இப்போ இந்த கேதுவினுடைய 6ஆம் வீடு பிரவேசம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல பலன்கள். சரிங்களா? சரி, இப்போ ராகு சில நேரங்களில் செலவுகளை அதிகரிப்பார். என்ன செலவு? இப்போ நீங்கள் அந்த செலவு செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்படிப்பட்ட செலவுகள் ரொம்ப காலமாக அந்த செலவு வந்து நீங்கள் செய்ய வேண்டாம் அல்லது தேவையில்லை அப்படின்ற மாதிரி எதெல்லாம் ஒதுக்கி போட்டுட்டு வந்தீங்களோ அந்த விஷயங்களுக்கு இப்போ செலவு வரும். சரிங்களா? கால் பாதம், இந்த கால் விரல்கள், கால் அந்த ஜாயிண்ட் வருதுல்ல, ஆங்கிள், கணுக்கால், கெண்டைக்கால்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கால்களில் சில அடியோ அல்லது சில வீக்கங்களோ சில வலி வேதனைகளோ ஏற்படலாம். எதுவுமே இல்லைனாலும் வண்டி ஸ்டாண்டு போடும்போது டக்குன்னு நகம் மாட்டி நகத்துல காயமாகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று காலில், சரிங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒன்று அடிபடலாம், சரிங்களா? ஸோ இந்த டைம்ல செருப்பு தொலைஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தொலைஞ்சா பரவாயில்ல, அப்படியே வெறுங்காலோட நடந்து வாங்க, அது ஒரு வகையில் தோஷம் கழிஞ்ச மாதிரி வந்து வேற கடையில் புது செருப்பு வாங்கி போட்டுக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? அதே போல் கடந்த காலம் மீனராசிக்கு கடந்த 1.5 வருஷம் கடுமையான ராகு கேது குழப்பங்களை ஏற்படுத்தினாங்க. குடும்பத்தில் குழப்பம், புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில குழப்பம், எந்த முடிவும் எடுக்க முடியாது, முடிவு எடுத்தா அது உருப்படாது, தலைப்பகுதியில் வலி, தலைப்பகுதியில் பிரச்சனை, ஒத்த தலைவலி, சிலருக்கு தலையில கட்டி இருக்குன்ற மாதிரியான அமைப்புகள்லாம் போய் ஸ்கேன் பண்ணி அப்புறம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரியானது, இதெல்லாம் நடந்துச்சு. ஏன்னா உங்களுடைய 1ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதியில ராகு பெயர்ச்சி ஆகிட்டு இருந்த தன்மை, சரிங்களா? இது தலையில கட்டி வலி மட்டும்தான் வரணும் இல்லை, சிலருக்கு தேவையற்ற எண்ணங்கள் குழப்பங்களும் இருந்துகிட்டே இருந்தது, குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு காலைல வேற சொல்லுவாங்க. நானா சொன்னேன் எனக்கே தெரியலையே அப்படின்னுவாங்க. மறதி அதிகரித்தது ராகுவால. ஸோ இதெல்லாம் மீனத்துக்கு ராகுவால கடந்த காலங்களில் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி கேதுவால மீனத்துக்கு மனைவியால் சங்கடம், வருத்தம், வேதனை, கணவனால் சங்கடம், வருத்தம், வேதனை, மனைவி அல்லது கணவன் மூலமாக பொருள் நஷ்டம். அதே மாதிரி மனைவி அல்லது கணவன் மூலமாக மூன்றாவது நபர்கள் அல்லது குடும்பத்தார் அவங்க கிட்ட கொஞ்சம் சில கெட்ட பேர் அல்லது அவமானம், உங்க பேச்சை கேட்காம உங்களுக்கு விரோதமாக மனைவியோ அல்லது கணவனோ செயல்பட்டது, அதனால் நீங்க மன உளைச்சல் அடைஞ்சது. கூட்டு தொழில் செய்தவங்க கூட்டு தொழிலால் தீய பலன்கள், காசு பணம் நஷ்டமானது, தொழிலில் கூட்டு அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு அதன் மூலமாக சில சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் கேதுவால நடந்தது, சரிங்களா? இது வந்து கடந்த கால பலன்கள். இது உங்களுக்கு ஒத்து வருதான்னு பாருங்க. ஏதாவது ஒத்து வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இப்போ என்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை நான் சொன்னேன். அருமையான காலம். கடந்த 1.5 வருஷம் ராகு கேதுவால் நடந்த பிரச்சனைகள் நீங்கும். இப்போ ஜென்ம சனியால வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் ராகு கேதுக்கள் ஒரு சின்ன மருந்தா இருப்பாங்க. 100% பிரச்சனை சந்திச்சிங்க போன வருஷம், கடந்த 1.5 வருஷம். இப்போ அது அப்படியே 50ஆ குறைஞ்சிரும். என்ன சார் ஜென்ம சனி மீனத்துக்கு பயமுறுத்துறாங்களே, அப்படி ஆயிருமே அப்படி? ஆமாங்க, ஜென்ம சனி இருக்கும் கண்டிப்பா. அவருடைய சிறு சிறு கெடுதல்களை சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆனா போன வருஷம் அளவுக்கு இருக்காது, இந்த வருஷம் கம்மியாயிடும்னு சொல்றேன். புரியுதுங்களா? அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த மீனராசி லக்னக்காரங்க என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம்? மீனராசிக்கு முதல்ல உங்களுடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அதிதேவதை வந்துட்டு மீனத்துக்கு அதாவது அதிதேவதை வேற, இஷ்ட தேவதை வேற. அதிதேவதை உங்களுக்கு வந்துட்டு காமதேனு, அவங்க அதை விட்டுருங்க, ஓகேங்களா? ஆனா இஷ்ட தேவதை வந்து முருகப்பெருமான். மீனத்துக்கு வந்துட்டு சார் இல்லை சார் நான் மீனராசியில பிறந்தேன், எனக்கு சிவபெருமான் தான் பிடிக்கும் அப்படின்னா சார் அது அவங்க உங்க லக்னத்தை பொறுத்து மாறும். ஆனால் பொதுவாக மீனராசிக்காரர்கள் முருகப்பெருமானை கும்பிட்டா பெருசாக பாதிப்புகள் வந்துடாது. அவர் ஒன்றும் கெடுக்கவெல்லாம் மாட்டார், நல்லது மட்டும்தான் செய்வார். சரிங்களா? அப்போ எல்லா தெய்வமே நல்லது தானே சார் செய்யும்? கிடையாது. சில ஜாதக ஜோதிட அடிப்படையின்படி சில நட்சத்திரக்காரர்கள், சில ராசிக்காரர்கள் சில கோயில்களுக்கு செல்லக்கூடாது. அது அந்த கிரகங்களுடைய தன்மையை அதிகப்படுத்தும். நல்லது செய்யக்கூடிய கிரகங்களின் தன்மை அதிகமானால் நல்லது நடக்கும். நமக்கு தீமை செய்யக்கூடிய கிரகங்களின் தன்மையை அதிகப்படுத்துற மாதிரி கோயில்களுக்கு நம்ம போனால் சாமி கெடுக்காது, ஆனால் அந்த கிரகங்கள் நமக்கு சில தீய பலன்களை கொஞ்சம் அதிகமாக செய்யும். இதுதான் விஷயம், புரியுதுங்களா? ஸோ அப்போது நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். சரிங்களா? முருகன் மலை மேலே இருக்கக்கூடிய முருகன், கடற்கரை ஓரமாக, குளக்கரை ஓரமாக, ஆத்தங்கரை ஓரமாக எங்கே இருந்தாலும் முருகனை கும்பிடலாம். முருகப்பெருமான் வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? எவ்வளவு தடை வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். மற்றபடி இந்த ராகு கேதுவால தொழிலுக்கோ கல்விக்கோ ஆரோக்கியத்துக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஆரோக்கியத்துக்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு, இப்போ சார்ட் அவுட் ஆக போகுது மே மாதத்துக்கு மேலே. ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம், புரியுதுங்களா? சரி. ஸோ முருகப்பெருமானை வழிபடுறது ஒரு மிக முக்கியமான அமைப்பு. அதே போல் கணபதியும் கும்பிடுங்க. எந்த செயல் ஸ்டார்ட் பண்ணும்போதும் விநாயகர் கும்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவில் நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒத்து போயிருந்தா, உங்களுக்கு அது கரெக்டாக அமையிற மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இது தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்களை கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, பதில் சொல்ல முடியாது. வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, ஹெல்த் சரியாகுமா, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா அது அவர் அவர் ஜாதகத்தை முழுமையாக அனலைஸ் பண்ணிட்டு தான் எழுத முடியும். அதுக்கான டைமோ அல்லது அதுக்கான இடமோ கமெண்ட்ஸ் கிடையாது. ஸோ தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்க, நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.